நாட்டின் நாலாபுறங்களையும் இணைத்து சமாதானத்தின் தகவலை கொண்டு செல்லும் தேசத்தை ஒன்றிணைக்கும் ஒற்றுமை பயணம் இன்று மாலை மட்டக்களப்பை அண்மித்தது. எட்டாவது நாளான இன்றைய பயணம் திருகோணமலையில் இருந்து ஆரம்பமானது. தேசத்தை ஒன்றிணைக்கும் நோக்கத்துடன் இன மத பேதங்களின்றி சமாதானத்தின் தகவலுடன் கிராமங்கள் நகரங்கள் தோறும் பயணிக்கும் ஒற்றுமை பயணம் திருகோணமலையில் இன்று ஆரம்பமானது. இன்றைய பயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னர் திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தில் வழிபாடுகள் இடம்பெற்றன. சிவபெருமானின் ஆசியை பெற்றுக்கொண்ட ஒற்றுமை பயணம் திருகோணமலை நகரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வைபவத்தின் பின்னர் தனது இன்றைய நாளுக்கான பயணத்தை ஆரம்பித்தது. சமாதானத்தை கட்டியெழுப்பும் இந்த பயணத்தில் அனைத்து இன மக்களும் கைகோர்த்தனர்.
அனைத்து இன மக்களும் ஒற்றுமையாக வாழ்வோம் என்பதை உறுதிப்படுத்துகிறது. மிகவும் சந்தோஷமாக இந்த நிலை காணப்படுகிறது. எல்லோருமே நாங்கள் அனைவரும் இந்த தேசத்தை கட்டி எழுப்போம் என்று நாங்கள் உறுதி கூறுகின்றோம்.
மூவின மக்களும் வாழும் திருகோணமலை நகரத்திற்கு வந்துள்ளமையை நினைத்து நாம் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகின்றோம்.
இப்படி ஒரு நிகழ்ச்சி இங்கே முதல் முறையா நடந்திருக்குது. உங்களுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்குது.
சக்தியின் ஊர்வல நிகழ்ச்சி திட்டம் ஒரு அடிப்படையான மக்கள் முன்னேற்றத்தையும் நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி உள்ளது.
திருகோணமலை மக்களின் அமோக வரவேற்புக்கு மத்தியில் விடைபெற்ற ஒற்றுமை பயணம் வாழைச்சேனையை நோக்கி புறப்பட்டது. மக்களின் மனங்களை இணைக்கும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ள ஒற்றுமை பயணம் கிராமங்கள் மற்றும் நகரங்களை இணைக்கும் நாட்டின் நீளமான கிண்ணியா பாலத்தினூடாக வாழைச்சேனையை அண்மித்தது. வாழைச்சேனையை அடைந்த ஒற்றுமை பயணத்தை வரவேற்பதற்கு கலை நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. சமாதானம் மற்றும் சக வாழ்வை உலகிற்கு பறைசாற்றும் வகையில் ஒற்றுமை பயணத்துடன் வாழைச்சேனை மக்கள் இன்று இணைந்தனர்.
இந்த நிகழ்ச்சி திட்டம் எமது வாழைச்சேனை பிரதேசத்திலும் வந்தது பெருமிதம் கொள்கின்றோம். அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு பிரதேசங்களிலும் இன மொழி ரீதியிலான ஒரு ஒற்றுமை எமக்கு தேவை.
இன ஐக்கியத்தை ஒற்றுமை ஏற்படுத்தும் வகையில் எமது பிரதேசத்தில் கோரளைப்பற்று பிரதேசத்தில் இந்த நிகழ்வை ஏற்படுத்தியமைக்காக கோரளைப்பற்று இளைஞர் சம்மேளனம் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தேசத்தின் ஒற்றுமைக்காக முன்னெடுக்கப்படும் நாட்டின் முதலாவது திட்டமான ஒற்றுமை பயணம் மக்களின் வாழ்த்துக்களுக்கு மத்தியில் இன்று மாலை மட்டக்களப்பை சென்றடைந்தது. தேசத்தை ஒன்றிணைக்கும் ஒற்றுமை பயணத்திற்கு அமோக வரவேற்பளித்த மட்டக்களப்பு மக்கள் இன மத பேதமின்றி தமது ஒத்துழைப்பை வழங்கினர்.
மரபை காவல் கொள்ளும் புண்ணிய பூமி எந்தன் தாய்.
Shakthi Sirasa, news first, Colombo துறைமுக நகரம் மற்றும் தேசிய இளைஞர் சேவை மன்றம் ஆகியன இணைந்து நாற்பது நாட்களுக்கு ஏற்பாடு செய்துள்ள ஒற்றுமை பயணம் கல்முனையிலிருந்து உகன ஊடாக அம்பாறை நோக்கி நாளை பயணிக்க உள்ளது.